அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா serial review today for Karthika Deepam. Karthigai தீபத்தில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ரேவதியை பிடிக்குமா, இல்லை கார்த்திகை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சாமுண்டீஸ்வரியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட வில்லன் வெள்ள வெள்ளி கேரட்டில் கூடிய சிவனாண்டியை பிடிக்குமா, இல்லை சந்திராவை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கார்த்திக்கு பர்த்டே வரதுனால நம்மளோட ரேவதி சஸ்பென்ஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் தூங்கி எடுத்துமே மொத்த வீட்டையும் அலங்காரம் பண்ணிவிட்டு அப்படியே உட்காந்து தூங்கிட்டாங்க. காலையில் எழுந்து நம்மளோட சாமுண்டீஸ்வரி மொத்த குடும்பமும் ரேவதி கிட்ட கேட்கும்போது நம்மளோட ரேவதி ஆமாம் சஸ்பென்ஸாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படி இருந்தாலே நம்மளோட கார்த்திக் மேலே நம்மளோட ரேவதிக்கு இப்போ வந்து ரொம்பவும் நெருக்கமான காதல் வந்துருச்சு. இப்போ அந்த காதலை வந்து நம்மளோட கார்த்திக் புரிஞ்சுப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏற்றுப்பாரா இல்லை ஏற்றுக்க மாட்டாராங்கிறது ஒரு சஸ்பென்ஸாக இருக்குது. இது ஒரு பக்கம் எப்படி இருந்தாலும் இந்த சிவனாண்டியும் சந்திராவும் சேர்ந்துட்டு நம்மளோட கார்த்திக் வந்து அபிராமியோட பையன்தான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக ரொம்பவும் எவிடன்ஸ்லாம் நிறைய கலெக்ட் பண்ணிட்டுக்கிறாங்க. ஆனால் அப்படி கலெக்ட் பண்ணாலேயும் நம்மளோட கார்த்திக் அதெல்லாம் உடச்சிக்கிட்டே தான் இருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் இப்போ ஒரு கட்டத்தில் வந்து தெரிய வந்துடும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட சாமுண்டீஸ்வரி அடுத்ததாக இந்த உண்மை தெரிஞ்சால் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு தெரியலைங்க. நம்மளோட சாமுண்டீஸ்வரி எடுக்கக்கூடிய முடிவு என்னன்னு தெரியல. அது ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.